எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் akbar birbal கதை பார்ப்போமா? akbar தன்னோட நீதிமன்ற ஆட்களுக்கு அவங்களோட புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் சரிபார்க்க பொதுவாக கேள்விகள் கேட்பார். ஒரு நாள் அக்பரும் பீர்பாலும் தோட்டத்தில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது அக்பருக்கு குளத்துல நிறைய காகங்கள் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து ஒரே ஆச்சரியம். எவ்வளோ காகம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே நடந்து வந்தார். அவர் இதையே அரசாங்கத்தில் கேள்வியாக கேட்கலான்னு முடிவெடுத்தார். akbar தன்னோட அரசாங்கத்தில் இருந்த அரசவையினர்கிட்ட தன்னோட ராஜ்யத்தில் எத்தனை காகங்கள் இருக்குதுன்னு கேட்டார். எல்லாருக்குமே குழப்பமாயிடுச்சு. ஒரு சில பேர் கேள்விக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணாங்க. ஆனால் பதில் அக்பரை இம்ப்ரெஸ் பண்ணல. கட்டமாக எல்லாருமே போய் பீர்பாலிடம் உதவி கேட்டாங்க. நல்லா யோசிச்ச அப்புறமா பீர்பால் akbar நீதிமன்றத்துக்கு சென்று பதிலோட நின்னார். உடனே akbar birbal கிட்ட பதில் கேட்டார். பீர்பால் சொன்னார், akbar உங்களோட ராஜ்யத்தில் 95,463 காகங்கள் இருக்குதுன்னு சொன்னார். akbar அவரை மீண்டும் சோதிக்க முயன்றார். நீங்கள் பதிலளித்ததை விட காகங்கள் அதிகமாக இருந்தால் எப்படி? பீர்பால் தயங்காமல் பதிலளித்தார். என் பதிலை விட காகங்கள் அதிகமாக இருந்தால் சில காகங்கள் மற்ற அண்டை நாடுகளுக்கு போயிருக்கும் அப்படின்னு சொன்னார். காகங்கள் குறைவாக இருந்தால் அப்படின்னு akbar கேட்டார். உடனே பீர்பால், அப்போது நம்ம ராஜ்யத்திலிருந்து சில காகங்கள் விடுமுறைக்காக மற்ற இடங்களுக்கு சென்றிருக்கும் அப்படின்னு சொன்னார். பீர்பாலோட பதிலால் akbar ரொம்ப சந்தோஷமானார். பீர்பாலுக்கு மகிழ்ச்சியோட நிறைய பரிசளித்தார். மிக்க நன்றி. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.